இந்தியாவின் உத்தரபிரதேச மாநிலத்தில் உள்ள வரணாசி நகரத்தில் அமைந்துள்ள காசி விஸ்வநாதர் கோவில் ஹிந்து மதத்தின் மிக முக்கியமான தலமாக கருதப்படுகிறது. இது பனிரெண்டு ஜோதிரலிங்கங்களில் ஒன்றாகும். காசி நகரம் மிகவும் புனிதமானதாகவும் ஆன்மீக சக்தி நிறைந்ததாகவும் எண்ணப்படுகிறது. காசி விஸ்வநாதர் என்ற பெயரிலேயே காசியின் அதிபதி என்ற அர்த்தம் கொண்டது. இந்த கோவிலில் பிரதான தெய்வமாக சிவபெருமான் விக்கிரகமாக தலியாமல் லிங்க ரூபமாக வணங்கப்படுகிறார். இந்த கோவில் கங்கை நதியின் மேற்கு கரையில் அமைந்துள்ளது. வரலாற்றுப்படி இந்த கோவில் பலமுறை அழிக்கப்பட்டு மறுபடியும் கட்டப்பட்டுள்ளது. முதன் முதலில் இந்த கோவில் பதினொன்று நூற்றாண்டில் கட்டப்பட்டது என நம்பப்படுகிறது. பின்னர் இது முகலாய ஆட்சியின் போது பலமுறை சேதப்படுத்தப்பட்டது. ஐந்து வருஷம் எண்பதாம் ஆண்டு மராட்டா அரசி அஹில்யாபாய் ஹோல்கார் இதை மறுபடியும் கட்டினார். அதன் பின்னர் பல ஆண்டுகள் கழித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் காசி விஸ்வநாத் காரிடோர் திட்டம் துவக்கப்பட்டது. இந்த திட்டம் கோவிலின் சுற்றுவட்டாரத்தை மேம்படுத்துவதற்கும் பக்தர்களுக்கான வசதிகளை உயர்க்கும் உருவாக்கப்படுகிறது. கோவிலுக்குள் செல்லும் பக்தர்கள் முதலில் கங்கை நதியில் புனித ஸ்நானம் செய்து வருகின்றனர். கோவிலில் உள்ள மூலவர் லிங்கத்தை தரிசிக்க சிறப்பு வரிசை, தரிசன டிக்கெட் போன்ற வசதிகள் உள்ளன. இந்த லிங்கம் ஸ்வயம்பு எனப்படும், அதாவது இயற்கையாக உருவானது என்று நம்பப்படுகிறது. பக்தர்கள் வில்வ இலை, பால், தேன், சந்தனம் போன்றவைகளைக் கொண்டு அபிஷேகம் செய்கிறார்கள். தினமும் காலையில் மங்கள ஆரத்தி, பகலில் மத்தியான பூஜை, மாலையில் சந்தியா ஆரத்தி, இரவில் சயன ஆரத்தி என தினசரி நான்கு முக்கிய பூஜைகள் நடத்தப்படுகின்றன. இதில் பங்கேற்க நாடு முழுவதும் இருந்து பக்தர்கள் வருகிறார்கள். இங்குள்ள வழிபாடுகள் மிகவும் ஒழுங்கான முறையில் நடைபெறுகின்றன. கோவிலின் நடை திறக்கும் நேரம் காலை மூன்று மணிக்கு ஆரம்பமாகி இரவு அலையான்மீக விடுதலைக்காக இங்கு வருகின்றனர். காசியில் இறந்து போனவர்களுக்கு முக்தி கிடைக்கும் என்ற நம்பிக்கையால் பலர் இங்கு தங்களது இறுதி ஆசைகளையும் நிறைவேற்ற வருகிறார்கள். காசி விஸ்வநாதர் கோவிலில் ஆண்டுதோறும் பல புனித நாளல்கள் மற்றும் விழாக்கள் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. அதில் முக்கியமானது மகா சிவராத்திரி. அந்த நாளில் லட்சக்கணக்கான பக்தர்கள் காசிக்கு வந்து முழு இரவும் சிவபெருமானை பாடல்கள் மூலம் போற்றுகிறார்கள். கோவிலில் அதிகாலை முதல் இரவு வரை பூஜைகள் நடைபெறுகின்றன. வாத்தியங்கள், வேதபாராயணம், பஜனைகள் என கோவில் முழுவதும் ஆன்மீக திருவிழா போல களைகட்டுகிறது. சவர்ண பௌர்ணமி மற்றும் நவராத்திரி போன்ற விழாக்களும் மிகுந்த பக்தி உணர்வுடன் நடத்தப்படுகின்றன. இன்று காசி விஸ்வநாதர் கோவில் என்பது ஆன்மீக சுற்றுலாவின் முக்கிய தலமாக விளங்குகிறது. இந்தியாவின் எந்த மாநிலத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் ஒரு முறை என்றாலும் இங்கு வந்து தரிசனம் செய்வது என்பது ஹிந்து சமயத்தின் ஒரு தூய்மையான கடமையாகவே பார்க்கப்படுகின்றன. இந்த தலம் பக்தர்களின் மனதில் ஒரு விசேஷ இடத்தை வகிக்கிறது. காசி விஸ்வநாதர் தரிசனம் செய்தால் பாவங்கள் நீங்கும், வாழ்க்கையில் அமைதி கிடைக்கும், இறுதி முக்தி அடையலாம் என்று நம்பப்படுகிறது.